السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد. சங்கைக்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, புனிதமான மாசமாக இருக்கக்கூடிய ரபீஉல் அவ்வல் வசந்தம் வீசக்கூடிய மாசத்திலே நமது உயிருக்கும் உயிரான உயிரிலும் மேலான கண்மணி முஸ்தபா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் பிறந்த மாசத்தினுடைய மூன்றாவது ஜும்ஆவை அல்லாஹ் நமக்கு அடைய தந்திருக்கின்றான். இந்த மாதம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேரொளியாய் உதித்த மாதம் என்பதால் அவர்கள் குறித்து பல்வேறு தகவல்களை ஜும்ஆ மேடையிலே நாம் பார்த்து வருகின்றோம். முதல் ஜும்ஆவிலே நபிகள் நாயகத்தின் மீது நாம் வைக்கக்கூடிய நேசம் குறித்து, இரண்டாவது ஜும்ஆவிலே அல்லாஹ் அவர்கள் மீது எவ்வாறு நேசம் வைக்கின்றான் என்பது குறித்தெல்லாம் பார்த்தோம். அந்த வரிசையிலே இந்த ஜும்ஆவிலே நமது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை நாம் நபியாக பெற்றதின் காரணமாக நாம் பெற்ற பாக்கியங்கள் என்ன என்பதை நாம் பார்க்க இருக்கின்றோம். நமது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை நாம் நபியாக பெற்றதின் காரணமாக நமக்கு கிடைத்த பாக்கியம் என்ன என்பதை ஒரு சில முக்கிய தகவல்களை மட்டும் நம்முடைய சிந்தனைக்கு நாம் யோசித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம். சங்கைக்குரியவர்களே, அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா குர்ஆனிலே அழகான ஒரு ஆயத்தை அல்லாஹ் சொல்லுவான். நாம் எல்லாம் ஒவ்வொரு தொழுகையிலேயும் ஆரம்பத்திலே ஓதக்கூடிய ஆயத்து தான். என்ன ஆயத்து? சூரத்துல் ஃபாத்திஹாவினுடைய முதல் ஆயத்து, அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். எல்லா புகழும் அகிலத்தை படைத்து பராமரிக்கக்கூடிய அல்லாஹுக்கே எல்லா புகழும் என்ற பொருள் அடங்கிய அந்த ஆயத்தை துவங்கிதான் சூரத்துல் ஃபாத்திஹாவை நாம் துவங்குவோம். அல்லாஹ் தன்னை அறிமுகப்படுத்துகின்ற பொழுது ரப்புல் ஆலமீன், ஆலங்களை படைத்த ரப்பு என்பதாக அல்லாஹ் அறிமுகப்படுத்துகின்றான். எல்லா உலகங்களுக்கும் நான் தான் இறைவன் என்பதை அறிமுகப்படுத்துகின்றான். இதிலே நம்மளுடைய சிந்தனைக்கு ஒரு விஷயம் நமக்கு சிந்திக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். எல்லா உலகங்கள் என்றால் நாம் வாழக்கூடியது மட்டும்தான் உலகமா, அல்லது இது போன்ற பல உலகங்களை அல்லாஹ் படைத்து வைத்திருக்கின்றானா என்ற பொருள் வருகிறதா இல்லையா?
அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா நாம் வாழக்கூடிய இந்த பூமியை மட்டும் அல்லாஹ் உலகமாக வைக்கவில்லை. இது போன்ற பல உலகங்களை அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா படைத்து பராமரித்து வருகின்றான் இல்லையா? எத்தனையோ பல உலகங்கள் நமக்கு தெரியாமல் இருக்கிறது. அந்த உலகங்களில் எப்படிப்பட்ட மனிதர்கள் வாழ்கின்றார்கள் என்பதெல்லாம் நமக்கு தெரியாது. அவர்களுக்கு நபிமார்கள் இருக்கின்றார்களா, அவர்கள் எப்படி வாழுகின்றார்கள், அவர்களுக்கு வேதங்கள் அனுப்பப்பட்டதா என்பதையெல்லாம் நமக்கு அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா ஒரு ரகசியமாக அல்லாஹ் அதை மறைத்து வைத்திருக்கின்றான். அதனால் தான் சூரத்துல் ஃபாத்திஹாவினுடைய துவக்கத்திலே அல்லாஹ் சொல்லும் பொழுது எல்லா உலகங்களுடைய ரப்பாக இருக்கக்கூடிய அந்த அல்லாஹுக்கு எல்லா புகழும் என்பதாக அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா சொல்லுகின்றான். இது தன்னுடைய அறிமுகத்தை அல்லாஹ் கொடுக்கின்றான். இன்னொரு இடத்திலே அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இந்த ரப்புல் ஆலமீன், இந்த ஆலமீன் அப்படிங்கிற வார்த்தையை அல்லாஹ் எடுத்து நமது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு அல்லாஹ் பயன்படுத்துகின்றான். எப்படி? வமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்தல் லில் ஆலமீன். நபியே நாயகமே ரசூலே ஹபீபே, நீங்கள் அகிலங்கள் அனைத்திற்கும் நீங்கள் அருட்கொடையாக நீங்கள் இருக்கின்றீர்கள், ரஹ்மத்தாக நீங்கள் இருக்கின்றீர்கள் என்பதை அல்லாஹ் பயன்படுத்தி அந்த ஆயத்திலே அல்லாஹ் சொல்லித் தருகின்றான். என்றால் நமது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்திற்கு மட்டுமல்ல, அல்லாஹ் எத்தனை உலகங்களை படைத்திருக்கின்றானோ, உலகத்திலே எத்தனை படைப்புகள் இருக்கின்றதோ அத்துணை படைப்புகளுக்கும் எப்படி அல்லாஹ் ரப்போ அதே போன்று நமது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேர் அருட்கொடை என்பதை அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா வமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்தல் லில் ஆலமீன் என்பதிலே அல்லாஹ் சுட்டிக்காட்டி தருகின்றான். என்றால் மனிதர்களுக்கு நபிகள் நாயகம் ரஹ்மத், மலக்குமார்களுக்கு நபிகள் நாயகம் ரஹ்மத், கட்டை மரங்களுக்கு நபிகள் நாயகம் ரஹ்மத், மரம் செடி கொடிகளுக்கு நபிகள் நாயகம் ரஹ்மத், புழு பூச்சிகளுக்கு நபிகள் நாயகம் ரஹ்மத், கால்நடைகளுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரஹ்மத், விரிந்து பறந்து செல்லக்கூடிய பறவைகளுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரஹ்மத், 7 வானங்களுக்கு நபிகள் நாயகம் ரஹ்மத், 7 பூமிகளுக்கு நபிகள் நாயகம் ரஹ்மத், எத்தனை உலகங்கள் இருக்கின்றதோ அத்தனை உலகங்களுக்கும் நபிகள் நாயகம் ரஹ்மத், சுவனத்திற்கு நபிகள் நாயகம் ரஹ்மத், நரகத்திற்கு நபிகள் நாயகம் ரஹ்மத், ஷைத்தானுக்கு கூட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரஹ்மத்தாக இருக்கின்றார்கள் என்பதைத்தான் வமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்தல் லில் ஆலமீன் என்ற ஆயத் தெளிவாக அழகாக நமக்கு பாடம் நடத்தி காட்டுகிறது. சங்கைக்குரியவர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் நமக்கு ரஹ்மத்தாக இருக்கின்றார்கள். அது ஒரு புறம் இருந்தாலும் இந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ற இந்த ரஹ்மத்தின் மூலியமாக அவர்களுடைய உம்மத்தாக இருக்கக்கூடிய நாம் பெற்ற பாக்கியம் என்ன என்ற ஒரு சில தகவல்களை கட்டாயமாக கண்டிப்பாக நாம் அறிய கடமைப்பட்டிருக்கின்றோம். புகாரியில சபாபு ஹாதிஹில் உம்மா அப்படிங்கிற ஒரு தலையங்கம் விட்டு ஒரு பாடத்தை, ஒரு லெசனை புகாரி இமாம் ஆரம்பிப்பார். அதுல ஒரு அற்புதமான ஒரு செய்தியை, அதாவது இந்த சபாபு ஹாதிஹில் உம்மா அப்படிங்கிற ஒரு பொருள் என்ன அப்படின்னா, இந்த உம்மத்திற்கு அல்லாஹ் கொடுத்திருக்கக்கூடிய வெகுமதிகள் என்பது அந்த தலைப்பினுடைய பொருள். இந்த உம்மத் என்றால் நீங்களும் நானும் நபிகள் நாயகத்தை ஈமான் கொண்டவர்கள் அனைவர்களுமே யார்தான்? ஈமான் கொள்ளாதவர்களும் உம்மத்து தான். அனைவர்களுக்கும் அல்லாஹ் கொடுத்த அந்த பாக்கியம் என்ன என்ற தலையங்கத்தோடு ஒரு விஷயத்தை ஆரம்பித்து ஒரு செய்தியை சொல்லுவார்கள். ஒரு முதலாளி, அந்த முதலாளி ஒரு கூட்டத்தை காலை சுபுகிலிருந்து லுகர் வரைக்கும் வேலை செய்ய சொல்கிறான். சுபுகிலிருந்து லுகர் வரை வேலை செய்கிறார். செய்ததற்கு பிறகு அவருக்கு ஒரு கூலி, ஒரு குவியலை கூலியாக அவர் கொடுக்கின்றார். ஹதீஸ். இன்னொரு அதே முதலாளி சுபுகிலிருந்து லுகர் வரைக்கும் வேலை செய்தவர்களை போகச் சொல்லிவிட்டு மற்றவர்களை அழைக்கின்றான். லுகரிலிருந்து அசர் வரைக்கும் நீங்கள் வேலை செய்யுங்கள் என்பதாக சொல்கின்றான். லுகரிலிருந்து அசர் வரைக்கும் வேலை செய்து முடித்தவர்களை அழைத்து ஒரு குவியலை நன்மையாக அவன் கொடுத்து அனுப்புகின்றான். அதே முதலாளி அசரோடு உங்களுடைய பணி முடிந்து விட்டது என்பதாக அவர்களை போகச் சொல்லிவிட்டு மூன்றாவது ஒரு கூட்டத்தை அல்லாஹ் அழைத்து என்ன செய்கின்றான்? நீங்கள் அசரிலிருந்து மகரிப் வரை நீங்கள் வேலை செய்யுங்கள் என்பதாக சொல்லிவிட்டு வேலையை செய்து முடித்ததற்கு பிறகு அந்த முதலாளி அந்த அசருட்டும் மகரிப் வரைக்கும் குறுகிய நேரத்தில் வேலை செய்த அந்த மக்களுக்கு அல்லாஹ் இரண்டு குவியலை கூலியாக கொடுக்கின்றார் என்ற இந்த ஹதீஸை புகாரி இமாம் அவர்கள் அழகாக பதிவு செய்துவிட்டு அழகான ஒரு செய்தியை நமக்கு பாடம் நடத்துவார்கள், சொல்லிக் கொடுப்பார்கள். அந்த கடைசி உம்மத், அதாவது அசருட்டும் மகரிப் வரைக்கும் வேலை செய்துவிட்டு இரண்டு குவியல்களை வாங்கி சென்றவர்கள் யார் தெரியுமா? அதுதான் நம்மளுடைய உம்மத், நமது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவருடைய உம்மத் என்பதாக சொல்லிவிட்டு சுபுகிலிருந்து லுகர் வரைக்கும் உள்ளவர்கள் மூசாவினுடைய உம்மத், லுகரிலிருந்து அசர் வரைக்கும் உள்ளவர்கள் ஈசாவினுடைய உம்மத். அவர்களெல்லாம் நீண்ட நெடிய நேரம் வேலை செய்தார்கள், நீண்ட நெடிய நேரம் வேலை செய்தார்கள், தங்களுடைய உழைப்பை கொடுத்தார்கள். இருந்த போதிலும் கூட ஒரு குவியலை மட்டுமே அவருக்கு நன்மையாக வழங்கப்பட்டது. இப்படித்தான் நமது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவருடைய உம்மத்தாக இருக்கக்கூடிய நமக்கு அல்லாஹ் நேரத்தை குறைத்து நன்மையை அல்லாஹ் அதிகமாக கொடுக்கின்றான். அதனால்தான் வந்த உம்மத்துக்களிலே எத்தனை நபிமார்களுக்கு எத்தனை கூட்டங்கள் உம்மத்துகள் வந்தார்களோ அதிலேயே மிகச் சிறந்த உம்மத்தாக நமது உம்மத்தை அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா தேர்ந்தெடுத்திருக்கின்றான். தேர்ந்தெடுத்ததனுடைய மிக முக்கியமான காரணம் நமது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மட்டும் இந்த அன்னவர்களுக்காக வேண்டி அல்லாஹ் தேர்ந்தெடுத்திருக்கின்றான் என்பதாக அந்த தகவலை இந்த ஹதீஸ் மூலியமாக நமக்கு சொல்லித் தருவார்கள். சங்கைக்குரியவர்களே, ரஹ்மத் என்ற ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மூலியமாக நாம் பெற்ற மிகப்பெரிய பாக்கியம் என்னவென்றால், குறுகிய நேரம் அமல் செய்துவிட்டு ஏராளமான நன்மைகளை மூட்டை மூட்டையாக அள்ளிச் செல்வது. இது அல்லாஹ் நமக்கு கிடைத்த கொடுத்த மிகப்பெரிய ரஹ்மத். ஹைரும் மின் அல்ஃபி ஷஹர், ஒரே ஒரு இரவை அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுவான். ஒரு இரவை நீங்கள் ரமதானுடைய லைலத்துல் கத்ருடைய இரவை நீங்கள் பயன்படுத்தி நீங்கள் அதை இபாதத்திலே வணக்க வழிபாட்டிலே நீங்கள் கழித்தால் 1000 மாதங்களை விட சிறந்தது என்பதாக அல்லாஹ் சொல்லுகின்றான் என்றால், ஜஸ்ட் ஒரு 8 மணி நேரம் 9 மணி நேரம் கூடுதலாக நீங்கள் எடுத்தாலும் ஒரு 12 மணி நேரம் ஒரு இரவை கடத்தக்கூடிய ஒரு முஃமினுக்கு அல்லாஹ் 1000 மாதங்களுடைய நன்மைகளை அல்லாஹ் தருகின்றான் என்றால், அதை விட அதிகமாக தருகின்றான் என்றால், இந்த சிறப்பு இதற்கு முன்னால் வாழ்ந்த யாருக்குமே கிடையாது, நமக்கு மட்டும்தான். அதற்கு ஒற்றை காரணம் நமது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிகப்பெரிய ரஹ்மத்தாக இருக்கின்றார்கள் என்பது மட்டும்தான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்தாக இருக்கக்கூடிய நமக்கு அல்லாஹ் செய்த பேர் உபகாரத்தில் இரண்டாவது, மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவருடைய காலத்துல அவங்களுடைய கூட்டம் அவங்களுடைய கௌமும் ஒரு தவறு செஞ்சிட்டா, ஒரு பாவம் செய்து விட்டால், பெருங்குற்றங்கள் பாவங்கள் செய்து விட்டால் அவர்களுடைய தண்டனை அவர்களுடைய தௌபா எதுவென்றால், அவர்கள் வீதிக்கு வர வேண்டும், எல்லா மக்களையும் அழைக்க வேண்டும், செய்த தவறை பகிரங்கமாக சொல்ல வேண்டும். அதற்கு பின்னால் ஒரு ஆயுதத்தால் ஒரு கத்தியால் தன்னுடைய கையை வெட்டி அவர்கள் தானாகவே மாய்த்துக் கொள்ள வேண்டும். இதுதான் அவர்களுக்கு உண்டான சட்டம். மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய சட்டம் அது. அவங்களுடைய உம்மத்துல பாவம் செஞ்சுட்டா அவங்க தன்னையே குத்தி கொண்டு அவங்க தன்னையே மாய்த்துக் கொள்ள வேண்டும். இதுதான் அவர்கள் செய்த பாவத்திற்குண்டான தௌபா என்பதாக அவர்களுக்கு இறங்கிய சட்டம். அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நமது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை நாம் உம்மத்தாக பெற்றதனுடைய மிகப்பெரிய ஒரு கருணை கிருபையால் அல்லாஹ் நமக்கு எப்படி வைத்திருக்கின்றான் தெரியுமா? நீ எவ்வளவு பெரிய பாவியாக இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய பாவத்தை நீ செய்திருந்தாலும் சரி, பொது வீதிக்கு வர வேண்டாம், மக்களை அழைக்க வேண்டாம், யாருக்கும் சொல்ல வேண்டாம். நீ நாலு சுவற்றுக்கு மத்தியிலே அமர்ந்து அல்லாஹ்விடத்திலே கரம் ஏந்தி இஸ்திக்ஃபார் செய்து கண்ணீர் வடித்து, யா அல்லாஹ், நான் இனிமேல் இது போன்ற பாவத்தை செய்ய மாட்டேன் என்பதாக இரண்டு வார்த்தைகள் உன் நாவிலிருந்து நீ வெளிப்படுத்தினால் நான் உன் தௌபாவை நான் ஏற்றுக்கொள்வேன் என்ற பெரிய உபகாரத்தை அல்லாஹ் நம்முடைய உம்மத்திற்கு அல்லாஹ் செய்திருக்கின்றான். இது மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய கௌமுகளுக்கு அது கிடையாது. என்ன காரணம்? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை உம்மத்தாக பெற்ற ஒற்றை காரணம் மட்டும்தான், நபியாக பெற்ற ஒற்றை காரணம் மட்டும்தான். அவர்கள் நமக்கு ரஹ்மத் என்பதனுடைய விளைவுகள் தான் இவ்வளவு சலுகைகளை அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நமக்கு அல்லாஹ் தந்திருக்கின்றான்.
நபிகள் நாயகத்தை ரஹ்மத்தாக நாம் பெற்றதின் காரணமாக அல்லாஹ் நமக்கு செய்த சலுகைகளில் மூன்றாவது, நமக்கு முன்னால் வாழ்ந்த நபர்கள் எல்லாம் அல்லாஹ்விடத்தில் பாவத்திற்காக வேண்டி தௌபா செய்ய வேண்டும் என்றால் குறிப்பிட்ட சில இடங்களுக்கு சென்றுதான் தௌபா செய்ய வேண்டும். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் இந்தியாவிலே இருந்தார்கள், இலங்கையிலே இருந்தார்கள். அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு கேட்டார்கள், அல்லாஹ் ஏற்றுக்கொள்ளவில்லை. அவர்களுடைய பாவ மன்னிப்பை அல்லாஹ் மக்காவிலே வைத்திருந்தான். மக்காவிலே அல்லாஹ் வைத்திருந்தான். பல வருடங்கள் அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு கேட்டார்கள், ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. குறிப்பிட்ட இடத்திற்கு வந்ததற்கு பிறகு அல்லாஹ் அவருடைய பாவ மன்னிப்பை அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா ஏற்றுக்கொண்டான். ஆனால் அல்லாஹ் நமக்கு செய்த பேருபகாரம் என்ன தெரியுமா? பள்ளிவாசலுக்குள்ளே நீ தௌபா செய்தாலும் உன் தௌபா ஏற்றுக்கொள்ளப்படும், வீட்டுக்குள்ளே நீ செய்தாலும் உன் தௌபா ஏற்றுக்கொள்ளப்படும், தெருவிலே நின்று செய்தாலும் உன் தௌபா ஏற்றுக்கொள்ளப்படும், எந்த இடத்திலே நீ சென்று செய்தாலும் உன் தௌபா ஏற்றுக்கொள்ளப்படும், பாலைவனத்தில் நின்று செய்தாலும் உன் தௌபா ஏற்றுக்கொள்ளப்படும், நடுக்கடலிலே நின்று செய்தாலும் உன் தௌபா ஏற்றுக்கொள்ளப்படும் என்பதாக எல்லா இடங்களிலேயும் தௌபா ஏற்றுக்கொள்ளக்கூடிய இடமாக அல்லாஹ் நமக்கு அமைத்து தந்திருக்கின்றான் என்றால் அதுக்கு ஒற்றை காரணம் நமது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ரஹ்மத்தாக பெற்ற ஒரே ஒரு காரணம் தான் என்பதை நாம் கவனத்திலே வைத்துக் கொள்ள வேண்டும். சங்கைக்குரியவர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு ரஹ்மத்தாக வந்ததின் காரணமாக அல்லாஹ் நமக்கு செய்த கிருபைகளில் பேருபகாரத்தில் நாலாவது என்ன தெரியுமா? அனுதினமும் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா ரெண்டு மலக்க சுபுஹ்ல அல்லாஹ் இறக்குறான். ஒவ்வொரு மனிதனுக்கும் ரெண்டு மலக்கு இறங்குறாரு. அந்த ரெண்டு மலக்கு நன்மையை எழுதக்கூடியவர் வலது தோள் புஜம், தீமையை எழுதக்கூடியவர் இடது தோள் புஜத்திலே அமர்வார். அவருடைய டியூட்டி சுபுகிலிருந்து அசர் வரைக்கும். அவர் டியூட்டியை பார்த்துட்டு அவர் போயிடுவார். அடுத்த அசருக்கு ரெண்டு பேர் வருவாங்க. அசர்ல இருந்து அடுத்த நாள் சுபு வரைக்கும் அவங்க ரெண்டு பேருடைய டியூட்டி. இப்படி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மனிதனுக்கும் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நான்கு மலக்குமார்களை அல்லாஹ் இறக்கி அவன் செய்யக்கூடிய நன்மை தீமைகளை நீங்கள் எழுதுங்கள் என்பதாக அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இப்படி இரண்டு இரண்டு மலக்குமார்களை அல்லாஹ் இறக்கி வைக்கின்றான். இதில் நமக்கு கிடைக்கக்கூடிய மிக முக்கியமான விஷயம் என்னவென்றால், நமக்கு முன்னால் வாழ்ந்த மக்கள் ஒரு தீமையை செய்துவிட்டால் உடனே தீமையாக எழுதிவிடுவார்கள் நமக்கு முன்னால் வாழ்ந்த சமூகத்தில். ஆனால் அல்லாஹ் அந்த இரண்டு இரண்டு மலக்குமார்களை அனுப்புகின்ற பொழுது அல்லாஹ் சொல்லுவான், நீங்கள் உங்களுடைய நன்மை தீமை பட்டியலை நீங்கள் எழுதுகின்ற பொழுது நன்மை செய்ய வேண்டும் என்று இந்த உம்மத், நமது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய உம்மத் நினைத்து விட்டாலே நினைத்ததற்கு ஒரு நன்மை எழுதிருங்க. செய்யல, போறாரு ரோட்ல தெருவுல ஒரு ஏழையை பார்க்கிறாரு, ஒரு 10 ரூபாய் இவர் கொடுக்கலாமே, அவர் 10 ரூபாய் எடுக்கல, ஜோப்ல கையை விடல, கொடுக்கல, எதுவுமே இந்த செயல்பாடு நடக்கல. ஆனா அவருடைய நினப்பு, அவருடைய எண்ணம் ஒரு 10 ரூபாய் கொடுக்கலாமே அப்படிங்கிற எண்ணத்திற்கு நீங்கள் ஒரு நன்மை எழுதுங்கன்னு அல்லாஹ் சொல்லி அனுப்புறான்.
அடுத்து தீமையை எழுதக்கூடிய அந்த மலக்கிடத்தில் அல்லாஹ் சொல்லி அனுப்புறான், நீங்கள் என்னுடைய உம்மத், அதாவது முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத் ஒரு தீமையை செய்துவிட்டால் 6 நிமிடம் நீங்கள் அவருக்காக வேண்டி அவகாசம் கொடுங்கள். எத்தனை நிமிஷம்? 6 நிமிடம் அவருக்காக வேண்டி நீங்கள் அவகாசம் கொடுங்கள். அந்த 6 நிமிடத்திற்குள் அந்த தீமையை செய்தவன் உடனே அஸ்தக்ஃபிருல்லாஹ், அல்லாஹ் என் பாவத்தை மன்னிப்பாயாக என்று சொல்லிவிட்டால் தீமையை எழுதாமல் அந்த பாவத்தை நினைத்து என்னிடத்தில் தௌபா செய்தான் அல்லவா, பாவ மன்னிப்பு கேட்டான் அல்லவா, அதற்காக வேண்டி நன்மை எழுதக்கூடிய ஒரு நன்மை எழுதி கொள்ளட்டும் என்பதாக அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா 2 4 மலக்குமார்களிடத்திலையும் அல்லாஹ் அனுதினமும் இந்த விஷயத்தை சொல்லி அனுப்புகிறான் என்பதை நாம் ஹதீஸ்களிலே காண முடிகிறது. அப்ப அல்லாஹ் செய்த மிகப்பெரிய ஒரு பேருபகாரம் இந்த உம்மத்திற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரஹ்மத் என்ற ஒரே ஒரு காரணத்திற்காக வேண்டி நாளை மறுமையில எல்லா மக்களையும் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா எழுப்புவான். எழுப்பி ஹதீஸ்ல வருது, யௌம நதுஉ குல்லு உனாசின் பிஇமாமிஹிம், ஒவ்வொரு கூட்டத்தையும், அதாவது ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களிடமிருந்து நமது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வரைக்கும் மஹ்ஷர் மைதானத்தில் அல்லாஹ் எல்லாத்தையும் எழுப்பிடுவான். சஃபனுடைய எண்ணிக்கை எவ்வளவுங்க? எல்லாரும் நிற்கிறோம்ல, அந்த சஃபனுடைய எண்ணிக்கை 120. 120 சஃபா நம்ம நிற்போம். அப்போ ஒரு சஃபில் எத்தனை மில்லியன் பில்லியன் கணக்கு அளவுல ஒரு சஃபில் நிற்பாங்கிறத நீங்கள் கணக்கு பண்ணிக்கிறீங்க. 120 சஃபில் நிற்போம் மொத்தமாக. அல்லாஹ் எல்லாத்தையும் எழுப்பிடுவான். எழுப்பி ஒவ்வொரு கூட்டத்தையும் அல்லாஹ் அழைக்கின்ற பொழுது அந்த கூட்டத்திற்கு வந்த நபிமார்களுடைய பெயர் சொல்லி அல்லாஹ் அழைப்பான். ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய மக்களே வாங்க, நூஹ் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய மக்களே வாங்க, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய மக்களே வாங்க என்பதாக ஒவ்வொரு நபிமார்களுடைய பெயர் கூறி அழைக்கப்படும் அந்தந்த மக்களை. ஆனால் நம்மை அழைக்கின்ற பொழுது அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய உம்மத்தே நீங்கள் வாருங்கள் என்று அழைக்கின்ற பொழுது அவ்வளவு கோடான மில்லியன் பில்லியன் கணக்கிலே இருக்கக்கூடிய அந்த மக்களுக்கு மத்தியில நம்மை மட்டும் அடையாளப்படுத்தக்கூடிய ஒரு அடையாளம் என்ன தெரியுமா? நாம் எல்லாம் தொழுது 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 இரண்டு முட்டுக்கால்களும் கணுக்கால்களும் அப்படியே கருத்து விடுகிறதா இல்லையா, தேய்ந்து விடுகிறதா இல்லையா? அதெல்லாம் நாளை மறுமையிலே ஜொலிக்கும். ஒது செய்து ஒது செய்து முகமும் கைகளும் தலைகளும் கால்களும் ஒது செய்கின்றோம் அல்லவா, அந்த உறுப்புகள் எல்லாம் நாளை மறுமையிலே ஜொலிக்கும். ஆதம் நபியினுடைய கூட்டத்திற்கு ஜொலிக்காது, நூஹனுடைய கூட்டத்திற்கு ஜொலிக்காது, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய கூட்டத்திற்கு ஜொலிக்காது. 1,24,000 நபிமார்கள் வந்திருக்கின்றார்கள் அல்லவா, எந்த உம்மத்திற்கும் முகம் ஜொலிக்காது, கை ஜொலிக்காது, கால் ஜொலிக்காது, அமல் செய்த அந்த உறுப்புகள் ஜொலிக்காது. ஆனால் நமது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்தாக இருக்கக்கூடிய நமக்கு மட்டும்தான் இந்த அடையாளத்தினுடைய வெளிப்பாடாக அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இதை அல்லாஹ் காட்டுவதோடு மட்டுமல்லாமல் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா 120 சப்புகளிலேயும் அதிலே 80 சப்புகள் நமது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பெருவாரியான மக்கள் என்பதையும் நாம் ஹதீஸிலே நாம் பார்க்க முடிகிறது. அதையும் தாண்டி அல்லாஹ் நமக்கு செய்யக்கூடிய உபகாரத்தில் பெரிய உபகாரம் என்ன தெரியுமா? சீனியாரிட்டி பிரகாரம் தான் எதையுமே செய்யணும். எதையுமே சீனியாரிட்டி பிரகாரம் தான் எல்லாமே நம்ம பண்ணுவோம். ஃபர்ஸ்ட் வந்தவங்க செகண்டு தேர்டு ஃபோர்த்து இப்படி தானே பண்ணாங்க. அல்லாஹ் அங்கே சட்டத்தையே உடைக்கிறாங்க. அந்த இடத்துல ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு தானே முதல்ல கேள்வி கேட்கணும், அவங்க தானே முதல்ல வந்தாங்க. அல்லாஹ் 120 சப்புகளிலேயே அல்லாஹ் எல்லாத்தையும் நிப்பாட்டி வைத்து விட்டு அதிலே 80 சப்புகள் நாம், அதிலேயும் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை முதலிலே கேள்விக்கு அழைப்பதில்லை. ரொம்ப நேரம் இந்த மஹ்ஷர் மைதானத்தில் வெயிட் பண்ணக்கூடாது அப்படிங்கிற பேருபகாரத்தை அல்லாஹ் நமக்கு செய்கின்றான். முதல் முதலாக கேள்வி கணக்கை, நீதி விசாரணையை அல்லாஹ் துவங்குவது நமதின் மூலியமாக என்பதாகவும் ஹதீஸ் நமக்கு அழகான முறையிலே நமக்கு சொல்லித் தருகிறது. இப்படியெல்லாம் பல வகையான நிஅமத்துக்கள் நாம் அடைந்திருக்கின்றோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் நமக்கு நபியாக கிடைத்ததனுடைய விளைவாக ஏராளமான சலுகைகளை, பேருபகாரத்தை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் நமக்கு வாங்கி தந்திருக்கின்றார்கள். நாமெல்லாம் கபரிலே அதிக நேரம் வெயிட் பண்ணக்கூடாது என்பதற்காக வேண்டி அல்லாஹ் நம்மை கடைசி உம்மத்தாக வைத்திருக்கின்றான். ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமுடைய காலத்திலே மரணமடைந்த மக்கள் எல்லாம் இன்னும் கபருக்குள்ளதான் இருக்காங்க. நம்ம மேலே வாழ்ந்துட்டு இருக்கோம், நம்ம உயிரோட வாழ்ந்துட்டு இருக்கோம். கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், எத்தனை ஆண்டு காலங்கள் அவங்க கபருக்குள்ளேயே கிடக்காங்க. அல்லாஹ் வந்து நமக்கு அந்த மாதிரி ஒரு விஷயத்தை அல்லாஹ் நமக்கு செய்யல. நீங்கள் கபருக்குள்ளே அதிகமாக வெயிட் பண்ணக்கூடாது என்பதற்காக வேண்டி கடைசி உம்மத்தாக அல்லாஹ் உங்களை தேர்ந்தெடுத்திருப்பது எதற்கு தெரியுமா? நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உங்களுக்கு நபியாக கிடைத்ததனுடைய விளைவு என்பதை நாம் கவனத்திலே வைத்துக் கொள்ள வேண்டும். அது மட்டுமல்ல, எண்ணற்ற பல உபகாரங்களை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலியமாக நாம் பெற்றிருக்கின்றோம். மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவருடைய காலத்துல ஜக்காத்து 100 ரூபாய்க்கு 25 ரூபா கொடுக்கணும். 100 ரூபாய்க்கு 25 ரூபா கொடுக்கணும். அல்லாஹ் நம்மளுடைய இந்த உம்மத்திற்கு 100 ரூபாய்க்கு அந்த ரெண்டுக்கு பக்கத்துல ஒரு புள்ளியை போட்டுக்கங்க. 2 ரூபா 50 பைசா நீ கொடுத்தா போதும் அப்படிங்கிறான். 25 ரூபா கொடுத்தா எப்படி? 2 ரூபா 50 பைசாவே ஒழுங்கா நம்ம கொடுக்க மாட்டோம் இல்லையா? இது அல்லாஹ் செய்த நமக்கு பேருபகாரம். 50 வக்து தொழுகையை அல்லாஹ் கடமையாக்கி ரசூலுல்லாஹ் கையிலே கொடுத்ததற்கு பிறகு அந்த 50ஐ 5ஆக குறைத்து நமக்கு தந்திருக்கின்றார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இல்லையா? குறைந்த நேரம் தொழுக வேண்டும், அந்த 50 வக்துடைய நன்மைகளை நாம் அடைந்து கொள்ள வேண்டும். இது நமக்கு மட்டும்தான். தண்ணீர் இல்லையா? தயமம் செய்து சுத்தமான மணலை தொட்டு நீ ஒது செய்து கொள்.
சுத்தமான சுவற்றை அடித்து நீ உதவு செய்து கொள். இதற்கு முன்னால் யாருக்குமே அந்த பாக்கியத்தை அல்லாஹ் கொடுக்கல. இன்னைக்கு ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை எழுப்பி தயமம்டா என்னன்னு கேட்டால் உங்களுக்கு ஒன்றும் தெரியாது. நம்மள்ட்ட கேட்டால் நம்ம சொல்லிடுவோம் தயமம்டா என்னன்னு. அந்த காலத்துல அந்த சட்டம் இல்லை. அல்லாஹ் தண்ணி இல்லையா, நோயாளியா, தண்ணியை தொடக்கூடாதா, குளிர்காலமா, நீ தொட வேண்டாம், சுத்தமான மணலை எடுத்து நீ உதவு செய்து கொள். இது இதற்கு முன்னால் யாருக்குமே அல்லாஹ் கொடுக்காத பாக்கியம் அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கின்றான். ரசூலுல்லாஹ் நம்முடைய நபியாக இருப்பதின் காரணமாக நபிகள் நாயகத்திற்கு தஹஜ்ஜத் ஃபர்லு, நமக்கு தஹஜ்ஜத் நஃபில். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிஸ்வாக் செய்வது அவர்களுக்கு ஃபர்து, நமக்கு மிஸ்வாக் செய்வது நமக்கு சுன்னத்து. இதெல்லாம் அல்லாஹ் நம்மளுடைய சலுகைகளாக அல்லாஹ் நமக்கு வழங்கியது. மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவருடைய காலத்தில் அவர்களுடைய ஆடையிலே நஜீசு பட்டு விட்டால், ஏதாவது நஜீசு பட்டு விட்டால் அந்த இடத்தை அப்படியே கத்தரித்து துண்டித்து தூக்கி எறிய வேண்டும். ஆனால் நமது உம்மத்திலே ஏதாவது ஒரு அசிங்கம் நஜீஸ் நம்ம துணியிலே பட்டு விட்டால் அதை 7 முறை கழுவினாலே சுத்தமாக ஆகிவிடும். இது அல்லாஹ் நமக்கு செய்த கருணை, கிருபை. ஏன் ரசூலுல்லாஹ் நம்மளுடைய நபியாக இருக்கின்றார்கள் என்ற ஒற்றை காரணம்தான். அது மட்டுமல்ல, இதற்கு முன்னால் வாழ்ந்த நபிமார்களுடைய கூட்டங்கள் எல்லாம் இபாதத் வணக்க வழிபாடுகள் செய்ய வேண்டும் என்றால் குறிப்பிட்ட இடத்தில் மட்டும்தான் செய்ய முடியும், மற்ற எந்த இடத்துல செய்ய முடியாது. உதாரணத்துக்கு ராம்நாட்டில் பள்ளிவாசல் இருக்கு, ஒருத்தர் திருச்சிக்கு போயிட்டார், லுகருடைய நேரம் வந்துருச்சு, திருச்சியில தொழுக முடியுமா அப்படின்னா தொழுக முடியாது. முன்னால் வாழ்ந்த மக்கள் இல்லையா, அவர் மறுபடியும் ராம்நாட்டுக்கு வந்து அந்த பள்ளிவாசல்ல தான் தொழுகணும், அப்படித்தான் சட்டம் இருந்துச்சு. ஆனால் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இந்த உம்மத்திற்கு பூமி அனைத்தையும் பள்ளிவாசல்களாக அல்லாஹ் ஆக்கி வைத்து விட்டான். ட்ரெயினா தொழுதுகொள், கப்பலா தொழுதுகொள், அதே மாதிரி வீட்டிலேயா தொழுதுகொள், மைதானமா தொழுதுகொள், பள்ளிவாசலா தொழுதுகொள், எந்த ஊரில் இருந்தாலும் எந்த இடத்தில் இருந்தாலும் எந்த காட்டுப்பகுதியில் இருந்தாலும் தொழுதுகொள், அனைத்தையும் உனக்கு நான் பள்ளிவாசலாக நான் ஆக்கி தந்திருக்கின்றேன். என்ன காரணம் தெரியுமா? நமது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய உம்மத்தாக நீ இருப்பதின் காரணமாகத்தான் என்பதாக அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இவ்வளவு சலுகைகளை நாம் பெற்றதனுடைய விளைவு என்ன காரணம் என்றால் ரசூலுல்லாஹ் நமது நபியாக இருக்கின்றார்கள். அவ்வளவு பெரிய பேருபகாரியை தான் அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுகின்றான், ஒமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்தல் லில் ஆலமீன். இந்த நபியை உங்களுக்கு ஆலமுக்கு, உலகத்திற்கு, எத்தனை உலகம் இருக்கோ அத்தனை உலகத்திற்கும் அருட்கொடையாக ரஹ்மத்தாக நான் உங்களுக்கு அனுப்பி இருக்கிறேன் என்பதை அல்லாஹ் சொல்லித் தருகின்றான். அந்த நபியின் மீது நேசம் பாசம் வைக்கக்கூடிய பக்கா முஃமினீன்களாக அல்லாஹ் நம் எல்லோரையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹு தாவா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.